இருக்கும். அப்போ அந்த கெட்டியாக இருக்கிற மைதாலேருந்து, சாரி, கோதுமையிலேருந்து வரதானே மைதா. அப்போ எப்படி மைதா மாவு மட்டும் இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா, அதுதான் அங்கே அந்த மைதாவை வந்து சாஃப்டாக ஆக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் பேர் வந்து அலாக்சான். இந்த அலாக்சான் அப்படிங்கிற கெமிக்கல் தான் வந்து மைதாவை என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஆக்குது. அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி அந்த மைதா மாவை சாஃப்ட் ஆக்குறாங்க. இந்த அலாக்சான் என்ன கெமிக்கல், இந்த அலாக்சான் வந்து எப்படிப்பட்ட கெமிக்கல், இது எங்கேருந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லேபில் யூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் தான் வந்து ரிசர்ச் லேபில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரிசர்ச் லேபில் யூஸ் பண்ணுறது அலாக்சான். எந்த மாதிரியான ரிசர்ச் லேபில் எதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் வரத்துக்காக ஏதாவது ஒரு ரிசர்ச்சில் சென்டர்ஸில் வந்து ஒரு நோயை வர வச்சு அதுக்கப்புறம் தானே ஒரு மருந்தை கண்டுபிடிப்பாங்க. அப்படியான மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு லேபில் தான் வந்து அலாக்சான் பயன்பாடு இருக்குது. எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எலிகளுக்கு வந்து செயற்கையாக சர்க்கரை நோயை உருவாக்குறதுக்காக அலாக்சான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு கெமிக்கல், ஒரு இன்ஜெக்ஷன் அவங்களுக்கு அந்த எலிகளுக்கு செலுத்தி உடம்புல வந்து உற்பத்தி ஆகிற இன்சுலின் செல்ஸை வந்து கெடுத்து, அதாவது இன்சுலின் செல்ஸ் உருவாகிறத வந்து தடுத்துட்டா அப்போ இன்சுலின் உடம்புல உருவாகாது. இப்போ உருவாகலை அப்படின்னும் போது அந்த எலி வந்து சர்க்கரை நோயில் பாதிக்கப்படும். அப்போ செயற்கையாக அந்த சர்க்கரை நோயை உருவாக்கி அதுக்கப்புறம் அதை வந்து சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இதான் நடக்குது இல்லையா? அப்படி செயற்கையாக அந்த சர்க்கரை நோய் உருவாக்குறதுக்காக பயன்படுத்த ஒரு மருந்து தான், ரசாயன மருந்து தான் வந்து இந்த அலாக்சான். அப்போ இந்த மருந்து தான் வந்து மைதாவில் ஆட் பண்ணி மைதா மாவு வந்து ரொம்ப சாஃப்ட் ஆக்குறாங்க. அப்போ இந்த மாதிரியான அலாக்சானும் இந்த பென்சாயில் பெராக்சைடுன்ற இந்த கெமிக்கலும் இது ரெண்டும் சேர்ந்து வச்ச மைதாவை தான் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்ம உடம்ப யோசிச்சு பாருங்கள், எலிக்கு மருந்து கொடுத்து அதை தான் நம்ம மனுஷங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இதானே பேஸ். அப்போ அதுக்கு சர்க்கரை நோய் வரத்துக்கு காரணமாக இருக்கிற அலாக்சானை தான் இன்னைக்கு நமக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நமக்கும் சர்க்கரை நோய் அதிகமாக வர்றதுக்கான காரணம் மைதாவாக கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நம்மளோட இன்சுலின் செல்ஸையும் டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? தொடர்ந்து மைதா பொருளை சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு அப்போ அந்த செல்ஸ் இன்சுலின் சுரப்பி வந்து ரொம்ப கம்மி சுரக்காமல் போகலாம், இல்லை ரொம்ப கம்மியாக சுரக்கலாம். அப்போ இதனால என்ன ஆகும், நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா சுகர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த அலாக்சானும் இந்த பென்சைல் பெராக்சைடு தான் வந்து மைதா அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருள் கூட சொல்லலாம். ஏன்னா அதில் ஒன்றும் தவறு இல்லை, ஏன்னா அது கோதுமையோட கழிவாக இருந்தாலும் அது உணவு தான். இப்போ அந்த உணவை கெடுக்கிறது இந்த ரெண்டு கெமிக்கல்ஸ் தான். இப்போ புரியுதுங்களா? மைதால என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க? அப்போ மேக்ஸிமம் கெமிக்கல் மினிமம் தான் ஃபுட். மேக்ஸிமமாக இருந்த மைதாவை இன்னைக்கு மேக்ஸிமம் ஃபுட் கண்டென்ட் இருந்த மைதாவை இன்னைக்கு மினிமம் ஃபுட் கண்டென்ட்டாக மாற்றிருக்காங்க. சரி, ஓகே, மைதால இப்படி இருக்குது, பரோட்டாவில் என்ன பிரச்சனை, பரோட்டா சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாப்பிடலாம். பரோட்டாவில் எந்த தப்பும் கிடையாது. பரோட்டாவில் ஆட் பண்ணுற எண்ணெயும் அதில் இருக்கிற இந்த மைதாவும் தான் பிரச்சனை. எண்ணெய் பற்றி ஏன்னா நார்மலாக சப்பாத்தி மற்ற பொருட்களில் யூஸ் பண்ணுற எண்ணெயை விட பரோட்டாவில் வந்து நிறைய எண்ணெய் ஆட் பண்ணுவாங்க இல்லையா? அதை பிசைகிறதுக்கு, ஊற வைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும். ஸோ எண்ணெயை பற்றி, எண்ணெயில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த ரிஃபைண்ட் ஆயிலில் என்ன பிரச்சனை இருக்குது, நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எப்படின்றத பற்றி நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களில் ஒன்று எண்ணெய், அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா மைதா. இப்போ மைதாவில் வந்து மைதா தான் பரோட்டாக்கு பிரச்சனை. பரோட்டாவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பரோட்டான்றது ஒரு உணவுப் பொருட்கள் தான். மலேசியா போன்ற நாடுகளில் வந்து அங்கே தான் வந்து பரோட்டா வந்து கண்டுபிடிச்சாங்க. அங்கே இன்றைக்கும் வந்து பரோட்டா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பரோட்டா வந்து மோசமான உணவே கிடையாது. அதில் அந்த மைதா தான் மோசமான உணவு. அதுலேயும் வந்து இப்போ பரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு வழி சொல்கிறேன். பரோட்டா சாப்பிட்றது தப்பு கிடையாது. கோதுமை மாவுலேருந்து தானே நமக்கு மைதா கிடைக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமையிலேருந்து வர ரவை இருக்குது இல்லைங்களா, ரவை வாங்கிக்கோங்க. ஒரு 5 கிலோ ரவை வாங்கிக்கோங்க. அந்த 5 கிலோ ரவை எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மைதா கிடச்சிடும். வெள்ளையாக இருக்காது. அது ஒன்று தான் நமக்கு. எது அந்த வெள்ளை அப்படின்ற பக்கம் நம்ம இன்றைக்கி போகிறது தான் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். பரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க மஞ்சளில் கோதுமை பரோட்டா சாப்பிட்லாம். கோதுமை பரோட்டா எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் வந்து உங்களால் பரோட்டா செய்ய முடியாது. ஏன்னா இறுக்கமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், சாஃப்டாக வராது. அதனால் ரவையை அரைச்சிட்டு மாவாக அரைச்சிட்டு அதில் நீங்கள் மைதா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிஸ்கெட் செய்யணும், ப்ரெட்டு எதுனாலும் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த முறையை பயன்படுத்துனீங்கன்னா, அந்த ரவையிலேருந்து மைதா கன்வெர்ட் பண்ணி அரைச்சி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பரோட்டா சாப்பிடலாம். சரிங்களா? அப்போது அதிகமாக நம்ம உணவு முறைகளில் அதிகமாக பயன்படுத்துகிற பொருளில் மேக்ஸிமம் கெமிக்கல்ஸ் இருக்கிற பொருளில் முதல்ல ஒன்று பால், அப்புறம் பாட்டில் ஜூஸ் தான் ஃபர்ஸ்ட், பாட்டில் ஜூஸ் ஃபர்ஸ்ட், அப்புறம் ஜங்க் ஃபுட் பேக் பண்ண ஐட்டம்ஸ் எதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் டேட் போடுறாங்க இல்லையா, 1 இயர் அப்படின்னு சொல்லி பின்னாடி எக்ஸ்பைரி டேட் போடுறாங்களோ அது எல்லாமே கெமிக்கல்ஸ் தாங்க. இவ்வளோ தான் பிரிக்கிறது. ஏன்னா எந்த ஒரு உணவுப் பொருளுமே ஒரு இரவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா, நான் சொல்கிறது ஊறுகாய் இல்லாத உணவுப் பொருள் இல்லை, நம்ம வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸில் எண்ணெய், உப்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், இது மாதிரியான நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு அந்த காலத்தில் சேமித்து வச்சாங்க. அந்த ஊறுகாய் கருவாடு, அப்புறம் வந்து கறி, மட்டன் பீஸ் அதெல்லாம் வந்து வெயில காய வச்சு உலர்த்தி உப்பு போட்டு அந்த மாதிரி செஞ்சாங்க. அதெல்லாம் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். கெமிக்கல் ஆட் பண்ணுற பொருட்களில் எந்தெந்த பொருட்லாம் வந்து ரொம்ப நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, வருஷக்கணக்கில் 3 மாதம் 4 மாதம் நல்லா இருக்கும்னு சொல்லி பொருள் இருக்குதோ, பேக் பண்ணியிருக்காங்களோ, அது எல்லாமே கெமிக்கல்ஸ் தாங்க. இவ்வளோ தான். மற்ற அது மொத்தமும் கெமிக்கல்ஸ் தான். ஏன்னா எந்த ஒரு உணவுப் பொருளும் வந்து ரொம்ப நாள் நல்லா இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குன்னா அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம். அது வயத்தில் குடலில் நிறைய தொந்தரவுகள், பாதிப்புகள், அந்த கெமிக்கல்ஸ்னால நிறைய நம்ம ஜீரண சக்தியும் பாதிப்படையும், குடல்லையும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். அதனால எந்த உணவு வந்து சீக்கிரம் கெட்டு போதோ அந்த உணவு தான் வந்து எளிமையாக ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவு. இப்போ சாதம் வைக்கிறோம், ஒரு நாளுக்கு மேலே சாதம் இருக்காது. ஒரு குழம்பு வைக்கிறோம், சூடு பண்ணால் கூட ஒரு 2 நாளுக்கு 3 நாளுக்கு மேலே இருக்காது. அது சூடு பண்ணிகிட்டே இருந்தால் தான், சூடு பண்ண சூடு பண்ண டேஸ்ட்டு மாறும். அது கூட டேஸ்ட்டு மாறுது ஒரு பொருள் அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்கலாம் அது நமக்கு ஆனால் உணவு இல்லை, அதோடைய உணவு தன்மை வந்து குறைஞ்சிட்டே வருதுன்னு. அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கவனிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு பொருள் வைக்கிறோன்னா ஃப்ரிட்ஜில் உணவுப் பொருள் வச்சு சாப்பிடலாமான்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். ஆனால் அந்த டேஸ்ட் நம்ம சாப்பிடும்போதே நமக்கே அந்த டேஸ்ட்டு தெரியும். ஃபஸ்ட்டு அதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சட்னியை சாப்பிட்றதுக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சட்னியோட டேஸ்ட் மாறும். இப்போ டேஸ்ட் மாறி இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற உணவு அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எலிமினேட் ஆகிட்டே வருது அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்றதை எப்படி கேட்டகரைஸ் பண்ணணும்னா, நீங்கள் வைக்கிற பொருள் சாப்பிடும்பொழுது அந்த முன்னாடி சாப்பிட்ட டேஸ்ட் இருந்துச்சுன்னா சாப்பிடலாம், இல்லைன்னா அதை சாப்பிட வேண்டாம். இவ்வளோதான் வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். இப்போ இதே மாதிரி பேக் பண்ண ஐட்டம்ஸும் இதே மாதிரி தான். ரொம்ப நாள் அந்த பொருள் கெடாமல் இருக்குன்னா அப்போ அந்த பொருள் வந்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? இப்போ எவ்வளோ சீக்கிரம் கெட்டு போதோ அந்த பொருளை, அதான் கெட்டு போன பொருளை சாப்பிட சொல்ல, கெட்டு போகிற அளவுக்கு தன்மை இருக்கிற உணவுப் பொருட்கள் தான் வந்து எளிமையாக ஜீரணமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த ஏற்ற மாதிரி பாருங்கள். தொடர்ந்து நாம் எண்ணெய் பயன்பாடு, எண்ணெயில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி. நன்றி, வணக்கம்.